ஏன்னா இத்தனை வருஷமாக போராடிங்கிறோம், சுடுகாட்டில் இடத்த மீட்டு கொடுங்கன்னு. இதே ஆர்ஏ கையில், விவோ கையில், தாசில்தார் கையில் எவ்வளோ மனு கொடுத்துருப்போம்.
அதுக்கு என்ன பண்ணுது?
அன்றைக்கெலாம் நானும் விளாட்னு கண்ணு தெரில.
நேற்று கொடுத்த பட்டாவை கேன்சல் பண்ணிவிட்டு இன்னொருத்தவங்களை வேறு ஒரு ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்து குடியமர்த்துறீங்கனாக்கா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பணி செய்கிறீங்கன்னு எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னு தான் இருக்குது.
இதை நம்ம நைட்டோட நைட்டாக கட்டினோமா அவர் கண்ணு தெரிஞ்சிச்சான்.
ஏற்கனவே கொடுத்த பட்டாவை கேன்சல் பண்ணுறீங்களே.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சுடுகாட்டை மீட்டுத்தர வக்கற்ற அரசு நாம் தமிழர் கட்சி கொடியை இடிப்பதா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது திருட்டு திராவிடம் செய்திருக்கிற ஒரு மோசமான நிகழ்வு குறித்து தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த காணொலியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லா கிராமங்கள் தோறும் நாம் தமிழர் கட்சி கொடி இனி பறந்தே ஆக வேண்டும். அதற்கு எந்தவித தடுப்பு வந்தாலும் சரி, அதற்கு தம்பிகள் அனைவரும் உறுதுணையாக இருந்து திமுகவை எதிர்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த காணொலி. என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி கொடியை நடும்போது அது வந்து பொதுவான இடங்க, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ஆனால் அந்த இடத்துல பாஜக கொடியேற்ற அனுமதி இருக்குது அப்படிங்கிற அந்த திமுக அரசு மேலவளம்பேட்டை மதுராந்தகம் இடத்துல நாம் தமிழர் கட்சியினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புலிக்கொடி நடணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் எழுப்பியிருக்காங்க. எழுப்பியிருக்கிற அந்த நேரத்தில் நேரடியாக இந்த மாதிரியான விடயம் வந்து வேறு எங்கேயுமே நடக்காது. நேரடியாக கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் அலுவலர், காவல்துறை அப்படின்னு அத்தனை பேரும் வந்து சூழ்ந்து நின்றுக்கிட்டு ஒரே அடியாக கடப்பாறையை கொண்டு அங்கே வச்ச அந்த கொடி கம்பத்தை இருக்கிற அந்த செங்கல் அத்தனையும் வந்து குத்தி உடச்சி போடுறாங்க. இதை அத்தனை பேரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? நாம் தமிழர் கட்சி கொடியை இடித்து உடைக்கிறது வந்து இந்த இடத்துல அந்த கட்சி வளராது அப்படிங்கிற ஒரு மிக மோசமான ஒரு மனநிலையில் அவங்க இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, நாம் தமிழர் கட்சி எப்போவோ வளர்ந்து விட்டது. ஏன்னா ஒருத்தருக்கு கூட வந்து இந்த கட்சி இப்படி ஒரு ஆள் இருக்கான் அப்படிங்கிறது தெரியாமல் 2009 இருந்தது. ஆனால் இப்போது பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைங்கள இருந்து 70 வயசு தாத்தா கிட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீமா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மனசுக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கு. 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியை அழிக்கணும் அப்படின்னும் போது அதை முதல்ல மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக மக்களுக்கான அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்ட அண்ணன் சீமான் அவர்கள் தற்போது மிக உயர்ந்த இடத்துல வந்து நின்று இருக்காரு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சாட்சியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். கிராமங்கள் தோறும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அங்கே இருக்கிற தம்பிகள் இறங்கி இதுக்கு எதிர்ப்பாக வேலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் திமுகவினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எரிப்பதற்கான இடம் இல்லாமல் அங்கே மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதற்காக தொடர்ச்சியாக அங்கே இருக்க நாம் தமிழர் பிள்ளைகள் விஓ கிட்டையும் மற்ற அதிகாரிகள் கிட்டையும் தொடர்ச்சியாக அவர்கள் மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை சரி செய்ய வக்கில்ல. ஆனால் இந்த மாதிரி ஒரு கொடி கம்பத்தை நட்டு நீங்கள் இந்த இடத்துல கொடியேற்ற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு நீங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அங்கே வந்து தெரியாத ஆட்கள்லாம் வந்து இதை பற்றியும் புரிஞ்சுப்பானுங்க அப்படின்ட்டு அந்த பயம் அவர்களை வந்து இப்படி அடித்து உடைக்க வைத்திருக்கிறது.
இதற்கான காரணம் என்னங்கிறது நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய இந்த திருட்டு திராவிடத்திற்கு என்ன பதிலடி கொடுப்பது அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன, இனி உங்கள் கிராமங்களில் என்ன செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறத முடிவெடுத்து அது என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க.